Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சைனஸ் பிரச்சனையை அடித்து விரட்டும் அற்புத கஷாயம் பற்றி வாங்க பார்க்கலாம். சைனஸ் என்பது நம் மூக்கின் பின்புறத்தில் இருக்கும் ஒரு சுரப்பியாகும். இதில் அலர்ஜி பிரச்சனை உண்டானால் பல தொந்தரவுகளை ஏற்படுத்தும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் பாதிக்கும் நோயாக சைனஸ் இருக்கிறது. இது பெரும்பாலும் காற்று மாசுபாடு காரணமாக ஏற்படும் ஒன்றாகும். மேலும் அதிகப்படியான குளிர்பானங்கள், குளிர்ந்த பொருட்களை சாப்பிடுவதால் உண்டாகிறது. முகத்தில் வலி, அதிகப்படியான சளி, சுவாச பிரச்சனை போன்றவை சைனஸ் பாதிப்பின் அறிகுறிகள். நீங்களும் சைனஸ் பிரச்சனையால் அவதிப்படும் நபராக இருந்தால் எளிதான வீட்டு வைத்திய முறையிலேயே அதை சரி செய்ய முடியும். அதற்கு உங்களுக்கு வேண்டியதெல்லாம் ஆடாதோடை, அதிமதுரம், திப்பிலி இந்த மூன்றையுமே பயன்படுத்தி கஷாயம் செய்து சாப்பிட்டால் விரைவில் சைனஸ் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். முதலில் ஆடாதோடை, அதிமதுரம், திப்பிலி ஆகிய மூன்றையுமே சம அளவில் எடுத்து நன்கு காய வைத்து பொடியாக்கி ஒரு டப்பாவில் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வைத்து அதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி சூடாக்க வேண்டும். அடுத்ததாக அரைத்து வைத்துள்ள பொடியை ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நன்றாக கொதிக்க விடுங்கள். பின்னர் அடுப்பை அணைத்துவிட்டு வேறொரு கிளாஸில் வடிகட்டினால் சைனஸ் பாதிப்பை குணமாக்கும் அற்புத பானம் உங்களுக்கு தயாராகிவிடும். இந்த கஷாயத்தை ஒரு வாரத்திற்கு தொடர்ந்து குடிக்க வேண்டும். நிச்சயமாக சைனஸ் பாதிப்பிலிருந்து விடுதலை கிடைக்கும். அதே நேரம் மூலிகை பொடியை அதிகமாக கலந்து கஷாயம் தயாரிக்க வேண்டாம். ஒரு ஸ்பூன் மூலிகை பொடி பயன்படுத்துவது நல்லது. அதிகமாக குடித்தால் வேறு ஏதேனும் பாதிப்புகளை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது என்பதால் இந்த மருத்துவ முறையை பின்பற்றுவதற்கு முன்பு தகுந்த மருத்துவரின் ஆலோசனை பெறுவதும் நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.